Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசி பலன்களை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது சேனலோட இப்போவே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் மாலை 4:37 பிறகு 6ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார். இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான அதிர்ஷ்டகரமான யோகமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. சனி பகவானுடன் இன்றைய தினம் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள்ங்க. வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. எழுத்து, இலக்கியம், கவிஞர்கள், ஓவியர்கள் போன்ற துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகச்சிறந்த பாராட்டுகள் அவர்களது படைப்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. நல்ல செல்வாக்கு பெருகும். வியாபார ரீதியான வளர்ச்சி உங்களுக்கு வியாபாரிகளுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தந்து நாள் முழுக்க புத்துணர்வாக வைத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலக பணிகளில் கேட்ட சலுகைகள் எல்லாமே உடனடியாக கிடைக்குங்க. எதிர்காலத்துக்காக நீங்க இன்னைக்கு சேமிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களது சேமிப்பின் மூலமாக தான் எதிர்காலத்தில் பல தொல்லைகளையும் நீங்கள் வந்து சிறப்பாக சமாளிக்க முடியும். ஸோ சேவிங்ஸினுடைய அற்புதத்தை நீங்கள் வந்து உணர்ந்து உங்களது வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் கலந்து பேசி எப்படி உங்கள் சேமிப்பு பணத்தை வந்து உயர்த்துவது அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகளையும் கண்டிப்பாக பெறலாம். அது உங்களுக்கு நிதி ரீதியாக நீங்கள் எதிர்காலத்தில் ஸ்ட்ராங்காக மாறுவதற்கு நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தருங்க.
இன்னைக்கு வியாபார ரீதியாக புதிய புதிய நபர்கள் எல்லாருமே அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் அனைவரோடும் நீங்கள் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல நபராக நீங்கள் விளங்குவீங்க. உங்கள் நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் அதிகமான பாச பிணைப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
மனம் விட்டு நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசுவதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட்டை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு, புதிய அனுபவங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் ஈடுபடும் போது அந்த அனுபவங்கள் உங்களுக்கு புதிதாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஏதாவது பணத்தை வந்து கடனாக வாங்க போறீங்கனாலும் சரி, பழைய பாக்கிகளை வசூல் செய்ய போறீங்க அப்படின்னாலும் சரி, கொடுக்கல் வாங்கல்ல இன்னைக்கு நீங்க வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகளில் புதிதாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது. உடம்பு அளவில் உங்களுக்கு ஏதாவது அசதிகள், சோர்வுகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அந்த நிலைமை எல்லாமே மாறி உடம்புல வந்து புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அனைவரிடமும் நீங்கள் அன்பு செலுத்துங்க, அது உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும். உங்க பர்சனாலிட்டி இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அது ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை எளிதில் கவரக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு செயல்படும். அதனால உங்களுடைய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நீங்கள் முக்கியமான உங்களது காதலுடன் பேசும்போது கண்களையும் காதையும் வந்து திறந்து வைத்துக் கொண்டு பேசணுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அதனால சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும். எனவே நீங்கள் இன்றைய தினம் கவனமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள பேசும்போது ரொம்ப விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மாணவர்கள் வந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து தேவையில்லாத சில விஷயங்களுக்காக செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் மொபைல் அளவுக்கு அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறது, டிவி அளவுக்கு அதிகமாக நீங்கள் பார்க்கறது போன்றவற்றெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் நீங்கள் உங்கள் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக பெறுவாங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காதல் வாழ்க்கைக்கும் அது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய நிதி பக்கம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத செலவுகளாக நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கிறது இன்றைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய காதல் மனநிலையை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு பெரிய அளவில் காதல் மனநிலை உங்களுக்கு சிறப்பாக இல்லைனாலும் உங்களுக்கு போக போக வந்து சூப்பரான நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகம் கூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காதலர்கள் இன்றைய தினம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்கள் மீது சில விஷயங்களுக்காக கோவப்படலாங்க. ஆனால் உங்களுடைய அன்பு மற்றும் நல்ல அரவணைப்பு, உங்களுடைய கனிவான பேச்சு காரணமாக, பாசம் நீங்கள் அதிகமாக அவருக்கு கொடுக்கிறதன் காரணமாக அவர் சமாதானம் ஆகிவிடுவார். எனவே மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. கோபத்தை உங்க காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை காட்டுறாருங்கிறதுக்காக நீங்க திருப்பி கோபத்தை காட்டக்கூடாது. கொஞ்சம் நீங்க அன்போடு நடந்துக்கங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது பழகும்போது நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே மூடி மறைக்காம மனம் விட்டு பேசுங்க, ஓப்பனாக பேசுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அருமையான இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் ஏற்படுங்க. பாச பிணைப்பு ஏற்படும். வியாபார ரீதியாக புதிய புதிய நபர்கள், கஸ்டமர்கள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பூரம் நட்சத்திர நண்பர்களாக நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கான நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பாக நீங்கள் பிளான் பண்ணி எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடுங்க, உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக பண பரிவர்த்தனைகளை இன்னைக்கு மேற்கொள்ளணும். பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் விவேகமாக நடந்து கொண்டால் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சிறப்பாக முடியும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. ஆனாலும் நீங்கள் உடம்புல எந்த விதமான அசதியும் இல்லாமல் சோர்வும் இல்லாமல் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அனைவரிடமும் நீங்கள் இயல்பாகவே இன்னைக்கு அன்பு காட்டுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான வகையில திரும்பி வருங்க. மகிழ்ச்சியான பாச பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.